TubeTamil வணக்கம். அமெரிக்காவினுடைய இராணுவ உளவு பிரிவாகிய DIA-யினுடைய முன்னணி தலைவர் ஜெப்ரி குரூஸ் உட்பட மேலும் 2 பேர் அதிரடியாக பதவியிலிருந்து தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலின் பின்னதாக ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க கட்டமைப்புகள் அனைத்தையும் அமெரிக்கா 100க்கு 100% சிதைத்து விட்டது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். இந்த கருத்தை உண்மையில் கூற வேண்டியது அமெரிக்காவினுடைய இராணுவ உளவு பிரிவாகிய DIA தான். ஆனால் இதனுடைய அதிபர் இது பற்றி எந்த கருத்தும் கூறாமலே மௌனமாக இருந்தார். இது உண்மைதானா என்பதற்கான பரிபூரணமான ஆதாரம் இல்லாமல் நிர்வாக தலைவர் இது பற்றி அரசியல் தலைவரனுடைய கருத்தை ஒப்புவிக்க முடியாதென்பது தெரிந்ததே. இருப்பினும் இவர்கள் மூவரும் பதவியிலிருந்து தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார்கள். இது நிர்வாகத்திற்கு உள்ளே அரசியல் தலையிடுகின்ற விவகாரமாக இருக்கின்றது. சட்ட ஆட்சி என்பது நிர்வாகம், நீதி, சட்டம் இயற்றும் துறை, இந்த மூன்றும் தனித்தனி சுதந்திரமானவை. இது நிர்வாகத்தின் உள்ளே அரசியல் தலையிட்ட ஒரு சம்பவமாக இருக்கின்றது. ஜெர்மனியிடம் இருந்தும் அமெரிக்காவிடம் இருந்தும் தூர கட்டுப்பாடு இல்லாமல் ஏவுகணைகள் உக்ரைனுக்கு இப்பொழுது வழங்கப்பட்டிருப்பது தெரிந்ததே. இந்த ஏவுகணைகளை ஆதாரமாக வைத்து உக்ரைன் நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல் கிழக்கு ரஷ்யாவில் இருக்கின்ற ரஷ்யாவினுடைய ஆயில் சுத்திகரிப்பு நிலையங்களை உடைத்து தகர்த்து கொண்டு இருக்கின்றன. இதன் காரணமாக கிழக்கு ரஷ்ய பகுதியிலே இப்பொழுது வரிசையில் நிற்போரினுடைய தொகை, அதாவது எரிபொருள் வாங்குவதற்காக அதிகரித்து கொண்டு செல்லுகின்றது. கிழக்கு ஐரோப்பாவில் இருக்கின்ற ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகளிலும் இப்பொழுது எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா 2 நாடுகளுக்கும் எரிபொருளானது 5 நாட்களுக்கு தரப்பட மாட்டாது என்றும் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் கூறியிருக்கின்றது. இது ஐரோப்பிய ஒன்றியத்தில் பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. ரஷ்யாவை பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வருவதற்காக ரஷ்யாவில் ஆழ ஊடுருவி தாக்குதலை நடத்தினால், எரிபொருள் கட்டமைப்புகளை தீயிட்டு கொளுத்தினால் நஷ்டம் ஏற்பட ரஷ்யா மறுபடியும் பேச்சுவார்த்தைக்கு வரும் என்பது இந்த தாக்குதலினுடைய அடிப்படை நோக்கமாக இருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவினுடைய ஆழ ஊடுருவி தாக்குதலிலே எரிபொருளானது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வயிற்றில் அடிக்க தொடங்கி இருக்கின்றது. ஏனென்றால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை இறக்குமதி செய்கின்ற நாடுகளாகும். இந்த நாடுகளுக்கு ரஷ்யா வயிற்றடியை விதிக்கின்ற பொழுது அது ஒட்டுமொத்த ஐரோப்பிய ஒன்றிய கட்டமைப்பில் ஏற்படுகின்ற பிரச்சனையாக மாறிவிடும். இதை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் தவிர்த்து கொள்ளும்படி கூறுகின்றார். எனவே உக்ரைன் தாக்குதலை தவிர்ப்பதா இல்லை இதை தொடர்வதா என்பது இப்பொழுது பலத்த சிக்கலாக மாறியிருக்கின்றது. ரஷ்யா தன்னுடைய கிழக்கு பிராந்திய கொள்வனவில் 13% இப்பொழுது இழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து ரஷ்யாவினுடைய பாரிய ஆயில் சுத்திகரிப்பு நிலையங்கள் 7 பாதிக்கப்பட்டிருக்கின்றன.
இதே பிரச்சனை உக்ரைனிலும் நடைபெற்றிருக்கின்றது. எனவே உக்ரைன் ரஷ்யா இரண்டு இடங்களிலும் ஆயிலை கொளுத்துவதில் இருவரும் ஈடுபட்டிருக்கின்ற காரணத்தினால் அதனால் பயன்பெறுகின்ற மக்களினுடைய வயிற்றில் அடித்துக் கொண்டிருக்கின்றது இந்த போர். ஆகஸ்ட் தொடக்கத்தில் ரூட்ஸ் பஹா என்கின்ற இடம் தாக்குதலுக்கு உள்ளானது பலத்த இழப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. யுத்த நிறுத்தம் அமைதி பேச்சுக்களை ஏற்படுத்தலாம் என்றால் இப்பொழுது அது நிலைமையை வேறொரு இடத்திற்கு நகர்த்தி விட்டிருப்பதே இந்த செய்தியாகும். அமெரிக்க அதிபரனுடைய அடுத்த சமாதான முயற்சியாக தென்கொரியாவையும் ஜப்பானையும் இணைத்து இராணுவ ரீதியாக செயற்பட வைப்பதற்கான பேச்சுக்களை வருகின்ற திங்கட்கிழமை ஆரம்பிக்க இருக்கின்றார். ஏற்கனவே இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் இருந்து ஜப்பானினுடைய நாச வேலைகளினால் நொந்து போனதாக கூறுகின்ற தென்கொரியா ஜப்பானுடன் உறவு கொள்ள மறுத்து வருகின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இருவரையும் உறவுபடுத்துவது அவசியம், சீனாவிற்கு எதிரான ஒரு தெளிவான சக்தியை உருவாக்குவதற்கு இது தேவை என்றும் கூறுகின்றது. நீங்கள் யாழ்ப்பாணத்திலே எங்கோ ஓர் ஒலிபெருக்கி பாடிக்கொண்டிருப்பதை இந்த செய்தி இடையே கேட்கின்றீர்கள். இதை இந்த செய்தியினுடைய பின்னணி இசையாக கருதி கொள்ளுங்கள். இங்கு பாடுகின்ற ஒலிபெருக்கிகளினுடைய ஒலிகளை எம்மால் தவிர்க்க முடியாமல் இருக்கின்றது. அதற்காக காத்திருக்கின்ற பொழுது சூரிய ஒளி இல்லாமல் போய்விடும். இதை பெருமனது கொண்டு பொறுத்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளுகின்றோம். அதேவேளை அமெரிக்காவினுடைய இராணுவம் ஜப்பானிலும் தென்கொரியாவிலும் 80,000 பேர் இருக்கின்றார்கள் என்பதும் இவர்களை ஒன்றிணைப்பதற்கும் இது அவசியம் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ரஷ்யாவில் யூரோவிஷன் பாடல் போட்டி செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கின்றது. ஜூன் மாதம் 12ஆம் தேதி நடைபெற்ற இந்த பாடல் போட்டி தேர்வுகளினுடைய ஆரம்ப கட்ட தேர்வின் 100 நாட்களின் பின்னர் இது நடைபெற இருக்கின்றது. 21 நாடுகள் பங்கேற்கின்றன. இதில் சிறப்பம்சம் அமெரிக்கா பங்கேற்கின்றது, இந்தியா பங்கேற்கின்றது, அதுபோல சீனாவும் பங்கேற்கின்றது. இதனால் ரசிகர்களுக்கு இது விறுவிறுப்பாக அமையும் என்றும் இதில் பழைய சோவியத் நாடுகளும் இடம்பெறுகின்றன. அமெரிக்காவிலிருந்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளராகிய பிரண்டன் கோவாட் கூறுகின்ற பொழுது இது மிகச்சிறந்த பாடல் போட்டியாக அமையும் என்ற நம்பிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். இந்த பாடல் போட்டிக்கு 30 மில்லியன் ரூபிள்கள் ரஷ்ய நாணயம் பரிசாக வழங்கப்பட இருக்கின்றது. டேனிஷ் நாணயம் பெறுமதி 2.3 மில்லியன் குரோனர்களாகும். இந்திய ரூபாயில் 2 கோடி 30 லட்சங்கள் ஆகும். இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.